சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகள்ல தொடர்ச்சியா 12 ராசிகளுக்குமான மார்கழி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். அதோட தொடர்ச்சியா இந்த பதிவுல ராசி கட்டத்துல 12வது ராசியா இருக்கக்கூடிய நீர் ராசியான மீன ராசிக்கு இந்த மார்கழி மாதத்தோட கிரக நிலைகளும் கிரக பெயர்ச்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால மீன ராசி அன்பர்கள் வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. மீனம் சனி பகவான் பிறந்த ராசி இந்த மீன ராசி. இதனாலேயே பெரும்பாலான மீனராசிக்காரங்க நேர்மையானவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களை எந்த காரணத்தை கொண்டும் ஏமாத்திடக் கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல மீனராசியோட அதிபதியா குரு பகவான் இருக்கிறதால இவங்க பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, நல்ல மனசுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குறிப்பா இவங்க தகுதி பார்த்து யார் கூடயும் பழகவும் மாட்டாங்க. தகுதி பார்த்து பழகுறவங்க கூட இவங்க சேரவும் மாட்டாங்க. ரொம்ப எளிமையா எல்லார் கூடயும் பழகுவாங்க. அதே போல சொந்த பந்தங்களை ரொம்ப அளவுக்கு அதிகமா நேசிக்கக்கூடிய ஒரே ராசி அப்படின்னா மீன ராசி அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இவங்க சொந்த பந்தங்களோட வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதை விட முக்கியமா கூட்டு குடும்பமா வாழணும் அப்படின்னு ரொம்பவே விருப்பப்படுவாங்க. அதே சமயம் பெரும்பாலான மீனராசிக்காரங்களுக்கு கூட்டு குடும்பமா வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அமையவே அமையாது. இன்னும் சொல்ல போனா சொந்த பந்தங்களை அதிகமா நேசிக்கக்கூடிய இவங்க அந்த சொந்த பந்தங்களை விட்டுட்டு தனியா வெளியூர்களுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகம் தான் மீனராசிக்காரங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதனால பெரும்பாலான மீனராசிக்காரங்க தான் பிறந்த ஊர்ல இருக்காம வெளியூர்கள்ல தங்களோட வாழ்க்கைய அமைச்சுக்குவாங்க. அதே நேரம் சொந்த பந்தங்களோட வாழ முடியல, கூட்டு குடும்பமா வாழ முடியல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இவங்க மனசுல எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயம் பெரும்பாலான மீனராசிக்காரங்க வெளியூர்களுக்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறமா தான் வாழ்க்கையில ஒரு சில முன்னேற்றங்களை அடைஞ்சிருப்பாங்க. அதுவே வெளியூர்களுக்கு வேலைக்கு போகாம பிறந்த ஊர்லயே இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் இல்லாத ஒரு நார்மலான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதே சமயம் என்னதான் வெளியூர்கள்ல இருந்தாலும் இவங்களோட சொந்த பந்தங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை கேட்டு இவங்க துடிச்சு போயிடுவாங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா சொந்த பந்தங்கள் மேல கண்மூடித்தனமான பாசத்தை வச்சிருப்பாங்க மீனராசிக்காரங்க. அதே சமயம் சொந்த பந்தங்கள் மேல இவங்க என்னதான் கண்மூடித்தனமான பாசம் வச்சிருந்தாலும் அந்த சொந்த பந்தங்கள் மூலமா இவங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. அதாவது இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது பழகுனவங்களும் சுத்தி இருக்கிறவங்க தான் உதவி செய்வாங்களே ஒழிய சொந்த பந்தங்கள் எந்த சூழல்லையும் உதவி செய்ய மாட்டாங்க. இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா இவங்களோட கண்மூடித்தனமான பாசத்தை சாதகமா எடுத்துக்கிட்டு ஒரு சில சொந்த பந்தங்கள் இவங்களுக்கு நிறைய நம்பிக்கை துரோகங்களையும் செஞ்சிருப்பாங்க. அதுலயும் முக்கியமா ரத்த சொந்தங்கள் மூலமா நிறைய ஏமாற்றங்களையும் மீனராசிக்காரங்க சந்திச்சிருப்பாங்க. குறிப்பா பணம் சம்பந்தமா ஏமாந்து போயிருப்பாங்க, சொத்து சுகங்கள்ல ஏமாந்து போயிருப்பாங்க. ஒரு சில மீனராசிக்காரங்க சொந்தக்காரங்க கிட்ட ஏமாந்து அது மூலமா வெளியூர்களுக்கு போயிருப்பாங்க. அதே சமயம் என்னதான் சொந்தக்காரங்க மூலமா ஏமாற்றங்களை சந்திச்சிருந்தாலும் அவங்க அழிஞ்சு போகணும் அப்படின்னு இவங்க என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க. அதே போல கடின உழைப்பாளிகளா இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க சொந்தக்காரங்களோட உதவிகள் இல்லாமலே படிப்படியா முன்னேறிட்டு வருவாங்க. இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையில எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணமும் அதுக்கப்புறமா சொந்த பந்தங்களுக்கு நிறைய உதவிகளை செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் மீனராசிக்காரங்க கிட்ட எப்பவும் இருக்கும். அதே போல இவங்க பணத்தை பெருசா நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிற காரணத்தால இவங்களோட வாழ்க்கை துணையை நல்ல குணமுள்ள வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுத்துப்பாங்க.
இதனால எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்கள் துரோகங்களையே செஞ்சாலும் சரி, இவங்களோட வாழ்க்கை துணை இவங்களுக்கு ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா பெரும்பாலான மீனராசிக்காரங்க இவ்வளவு சோதனைகளையும் கடந்து தொடர்ச்சியா ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றாங்க அப்படின்னா அதுக்கு அவங்களோட வாழ்க்கை துணை தான் முக்கிய காரணமா இருக்கும். அதே நேரம் இவ்வளவு நல்ல குணங்களை தனக்குள்ள வச்சிருக்கிற மீனராசிக்காரங்க சமீப காலமா நிறைய போராட்டங்களையும் சோதனைகளையும் சந்திச்சுட்டு வராங்க. அதுலயும் குறிப்பா நடந்து முடிஞ்ச சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா விரயச்சனியோட தாக்கத்தால மீனராசிக்காரங்களோட வாழ்க்கையில நிம்மதியை முழுமையா இழந்துட்டாங்க. குறிப்பா உடல் ஆரோக்கிய பாதிப்புகள், வேலை இழப்புகள், தொழில் நஷ்டம், தொடர்ச்சியான கடன் நெருக்கடிகள், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை இந்த விரயச்சனி மீனராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்திட்டு வருது. இதனால இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா மீனராசிக்காரங்க ஒரு போராட்டமான வாழ்க்கையை வாழுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு இக்கட்டான சூழல்ல இந்த மார்கழி மாதத்தோட கிரக நிலைகளாவது மீனராசிக்காரங்களுக்கு ஏதாவது நல்ல விதமான மாற்றங்களை கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த மார்கழி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மீனராசிக்காரங்களுக்கு விரயச்சனியோட பாதிப்புகளையும் தாண்டி ரொம்பவே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாவே இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மார்கழி மாசத்துல தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற தனுசு ராசியில சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் பகவானோட சேர்க்கை நடக்க இருக்குது. இந்த கிரக சேர்க்கை தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது. குறிப்பா தொழில்ல இது நாள் வரைக்கும் நிறைய போராட்டங்களை சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாசத்துல சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். இது கூடவே தொழில இருந்த நெருக்கடிகளும் முழுமையா விலகும். தொழில் எதிரிகளும் உங்களை விட்டு முழுமையா விலகி ஓடுவாங்க. அதே போல நடந்து முடிஞ்ச சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களோட தொழில்ல வருமானத்தை விட செலவுகள் அதிகமாகி நொடிஞ்சு போயிருப்பீங்க. ஆனா இந்த மார்கழி மாசம் உங்களுக்கு சிறப்பான லாபங்களை கொடுக்கும் அப்படிங்கறதால மீனராசிக்காரங்களோட கைகள்ல பணப்புழக்கம் தேவைக்கு அதிகமாகவே இருக்க போகுது. அதே போல உத்தியோகத்துல இருக்கிற மீனராசி அன்பர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதமா இருக்கும். குறிப்பா உங்களுக்கு மேல் அதிகாரிகளோட ஆதரவு முழுமையா கிடைக்கும். அதே போல நீங்க வேலை பார்க்கிற இடத்துல சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு பொன்னான காலமா இருக்கும். இன்னும் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள்ல கூட இந்த மார்கழி மாசத்துல சிறப்பான வெற்றிகளை அடைய போறீங்க. அடுத்ததா விரயஸ்தானத்துல விரய சனியா இருக்கிற சனி பகவான் இந்த மார்கழி மாசத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில பயணம் பண்ண போறார். சனி பகவானோட இந்த வக்ர நிவர்த்தி சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். குறிப்பா உங்களோட பூர்வீக சொத்துக்கள்ல உங்க சொந்த பந்தங்கள் மூலமா நிறைய பிரச்சனைகளும் போராட்டங்களும் ஏற்படலாம். அதனால மீனராசிக்காரங்க சொந்தக்காரங்க எல்லாரையுமே கண்மூடித்தனமா நம்பாதீங்க. அதுலயும் முக்கியமா சொத்து சம்பந்தமா ஏதாவது பத்திரங்கள்ல கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு 4 தடவை படிச்சு பார்த்து போடுங்க. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டதால திரும்பவும் ஏதாவது ஒரு சில உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் மீனராசிக்காரங்களுக்கு ஏற்படலாம். அதனால உங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்பவே அதிகபட்ச கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இந்த மார்கழி மாதம் இருக்க போகுது. அடுத்ததா உங்களோட ஜென்ம ராசியான மீன ராசியில இருக்கிற ராகு பகவான் தொழில் ரீதியா ஓரளவுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுப்பார் அப்படின்னாலும் தொழில் சம்பந்தமா ஒரு சில விபரீத யோசனைகளையும் ராகு பகவான் ஏற்படுத்துவார்.
அதாவது கடன் வாங்கி தொழில் தொடங்குறது, அப்படி இல்லைன்னா கடன் வாங்கியாச்சும் இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறது, புதிய கிளைகள் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில விபரீத ஆசைகளை ராகு பகவான் ஏற்படுத்தி உங்களை கடனாளியா ஆக்குறதுக்கு முயற்சி செய்வார். அதனால இந்த மார்கழி மாசத்துல உங்க கைகள்ல பணம் தேவைக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா மட்டும் தொழில் சம்பந்தமான முயற்சிகளை முன்னெடுங்க. கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அந்த திட்டத்தை கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வச்சிருங்க. அடுத்ததா குரு பகவான் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற மேஷராசியில இருக்கிறதால இந்த மார்கழி மாசத்துல பண வரவு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு திருப்திகரமாவே இருக்கும். இது கூடவே வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த மார்கழி மாதம் இருக்க போகுது. அடுத்ததா கேது பகவான் களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற கன்னிராசியில இருக்கிறதால உங்க குடும்ப வாழ்க்கையில இந்த மார்கழி மாசத்துல ஒரு சில சிக்கல்களை சந்திக்க வேண்டியது வரலாம். குறிப்பா கணவன் மனைவிக்கிடையே தொடர்ச்சியான கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, மூணாவது நபர் மூலமா உங்க குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரியான ஒரு சில நெருக்கடிகளை குடும்ப வாழ்க்கையில கேது பகவான் ஏற்படுத்துவார். இது கூடவே உங்களோட நீண்ட கால நண்பர்கள் மூலமாவும் ஒரு சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய மாதமாவே இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. குறிப்பா உங்க நண்பர்கள் கூட பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நண்பர்கள் உங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி செய்யலாம். அதனால மீனராசி அன்பர்கள் இந்த மார்கழி மாசத்துல பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல யாரா இருந்தாலும் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்ததா சுக்கிர பகவான் இந்த மார்கழி மாசத்தோட தொடக்கத்துல அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற துளாராசியில இருக்கிறதால வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய மீனராசிக்காரங்க மாதத்தோட தொடக்கத்துல ஒரு சில சிக்கல்களை சந்திப்பீங்க. இது கூடவே ஒரு சில மீனராசிக்காரங்க வம்பு வழக்குகளை சந்திக்கிறதுக்கும் நீதிமன்ற வழக்குகள்ல ஒரு சில இழுபறிகளை சந்திக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் மாதத்தோட பிற்பகுதியில, அதாவது மார்கழி 9ஆம் தேதிக்கு அப்புறமா சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதால திருமணம் மாதிரியான சுபகாரிய பேச்சுக்களை தொடங்குறதுக்கு ரொம்பவே அற்புதமான காலகட்டமா இந்த மார்கழி மாதத்தோட பிற்பகுதி இருக்க போகுது. இது கூடவே ரொம்ப நாளா குழந்தை இல்லாம தவிக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கும் இந்த மார்கழி மாதத்தோட பிற்பகுதியில சுக்கிர பகவான் அருளால குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த மார்கழி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சில யோகங்களையும் ஒரு சில உடல் ஆரோக்கிய பாதிப்புகளையும் ஒரு சேர ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.